சேலம் மண்டலத்திற்குட்பட்ட எட்டு மாவட்டங்களில் ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கி பாரத ஸ்டேட் வங்கி சாதனை படைத்துள்ளது. தேசிய விவசாயிகள் தினமான இன்று இது குறித்து சிறப்பு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்பார்கள். எனினும் உழைப்பை கணக்கின்றி செலுத்தும் உழவர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வேளாண் உள்கட்டமைப்பு திட்ட நிதியின் கீழ் விவசாயிகள், வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் சேமிப்பு கிடங்குகள், குளிர்பதன கிடங்குகள் அமைக்கவும், எண்ணெய் ஆலை, அரவை இயந்திரங்கள் வாங்க கூடுதல் பிணையம் ஏதுமின்றி வட்டி மானியமாக இரண்டு கோடி ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக விவசாயிகளுக்கு அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் பயிர்க்கடன் வழங்குவதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் பயிர்க்கடன் வழங்கி சாதனை படைத்து வருகிறது. சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய சேலம் மண்டல பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் நடப்பாண்டில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கி சாதனை படைத்திருப்பதாக கூறுகிறார் துணை பொது மேலாளர் பாலானந்த்.
இரநூத்தி பதினாறு கிளைகள் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து பயிர் கடன்கள் அஞ்சு லட்சம் பேருக்கு வந்து நாங்கள் வந்து பயிர்க்கடன் அஞ்சு லட்சத்துக்கு மேலே அஞ்சு லட்சத்து பத்தாயிரம் பேருக்கு கிட்ட வந்து பயிர்க்கடன் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் கோடி கிட்ட வருது. எங்களுடைய ஏஓடைய டோட்டல் பிஸ்னஸில் அக்ரி போர்ட்ஃபோலியோ வந்து நான் சொன்ன மாதிரி thirteen thousand crore, almost thirty percent of our entire portfolio வந்து அக்ரி போர்ட்ஃபோலியோ தான்.
உரிய நேரத்தில் கடன் கிடைப்பதால் விவசாயிகள் கந்து வட்டிக்கு கடன் வாங்குவது தவிர்க்கப்படுகிறது. உரிய நேரத்தில் பயிர்க்கடனை திரும்ப செலுத்தும் விவசாயிகளுக்கு மத்திய அரசின் சார்பில் மூன்று சதவீதம் வட்டி மானியமாக வழங்கப்படுகிறது. இதனால் குறித்த நேரத்தில் விவசாய பணிகளை செய்ய முடிவதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
லோனு வாங்கி எங்களுக்கு வந்து இப்போ விவசாயத்துக்கு நிலத்து போர் போட்டோம், மோட்டார் வாங்கினோம், காடு லெவல் பண்ணோம். அதை வச்சு எங்களுக்கு அந்த ஸ்டேட் பேங்க் லோன் வாங்கினதால எங்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதங்க. எங்களுக்கு அது இல்லைன்னா பெரிய சிரமத்துக்கு உண்டாயிருக்கணும். ஏன்னா நாங்கள் இன்றைக்கெல்லாம் தனியார்கிட்ட போய் இன்றைக்கி மூன்று வட்டிக்கு ரெண்டு வட்டிக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப சிரமப்படணும். ஆனால் இன்றைக்கி இது எங்களுக்கு பெரிய ஒரு எங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு அமைஞ்சதுங்க.
ஒவ்வொரு விவசாயிக்கும் தனக்கு பிறகு விவசாயத்தை அடுத்த தலைமுறையினர் எப்படி எடுத்து செல்வார்கள் என்பதே பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது. உரிய நேரத்தில் பயிர்க்கடன் கிடைப்பதால் உற்பத்தி அதிகரித்து உரிய லாபம் கிடைக்கும் தொழிலாக விவசாயம் மாறியுள்ளது. இதனால் இளைஞர்கள் விவசாயத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.